விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் 2026 புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக ஒரு வருஷம் தொடங்குறதுன்னா எல்லாருக்குமே இந்த வருஷத்துல பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வேலையில எப்படியெல்லாம் நமக்கு முன்னேற்றம் வேணும், இல்லை பொருளாதாரத்துல எப்படி நம்ம சிறந்து இருக்கணும், இல்லை வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை புதுசா பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை பிஸ்னஸ்ல இந்த மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கணும், இந்த வருஷமான இது நடந்துடணும், அதாவது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி படிப்புக்கு சீட்டு கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும், குழந்தைங்களுக்கு இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தி வச்சிடணும், இந்த மாதிரி இந்த வருஷமான ஒரு வீடு கட்டிடணும், இப்படி ஏதான ஒரு எதிர்பார்ப்புகளை ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஏற்படுறது இயற்கை. பொதுவாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி நினைவுகளை நம்மளுடைய முயற்சியும் கவனத்தையும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நம்ம தியானத்தின் மூலமா இருக்கலாம், இல்லை இறை வழிபாட்டின் மூலமா இருக்கலாம். திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நீ திங்க் பண்ணும் பொழுது அந்த எண்ணத்துடைய ஸ்ட்ராங், அந்த எண்ணத்தினுடைய பலம் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாத்தையும் மீறி அந்த எண்ணத்தை நீங்க பலப்படுத்திக்கணும், நம்பிக்கையோட, முழுமையான நம்பிக்கையோட, முழு முயற்சியோட. அதனாலதான் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு இருக்காங்க. நம்மளுடைய முயற்சி முயற்சி திருவினையாக்கும். இது மாதிரி இது நமக்கே ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அந்த மாதிரி இந்த விஷயத்துல முழுமையான நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை, நம்பிக்கையை அந்த காரியத்தின் மேல வச்சு திரும்ப திரும்ப அந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கற்பனை பண்ணிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேதங்களும் சொல்லியிருக்கு, பலவிதமான நமக்கு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி திருக்குறள்லையும் சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி பொதுவாக அந்த எண்ணங்களை நம்ம திரும்ப பலப்படுத்திக்கிறதுக்கு வழிபாடு அப்படிங்கிற அந்த இறை வழிபாடுங்கிற ஒன்று மிகப்பெரிய லெவல்ல நமக்கு உதவுறது. அதனால எல்லாரும் இறை வழிபாட்டுல கவனத்தை வச்சு இந்த வருஷம் உங்களுடைய எண்ணங்களை முழுமையா நீங்க செயல்படுத்தணும். அதுக்கு இறையருள் உங்க கூடவே இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியோடைய பாதங்களை நான் தொட்டு வேண்டிக்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் யார் யாருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நடக்கிறது அப்படின்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். நமக்கு எந்த மாதிரியா எந்தெந்த கால் வருஷம், 4 கால் வருஷமா பிரிச்சுக்கிறோம், எந்த வருஷங்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம அதுக்கு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்பு நெஞ்சம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 12வது வீடா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மீனராசின்றது வந்து குருனுடைய வீடு, குருபகவானுடைய வீடு. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த ராசியில இருக்கு. ராசிக்கு மீன் தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, மீன் தான் வந்து அடையாளம். மீனம் அப்படிங்கிறது மீன் தான் அடையாளம். ஸோ தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மீன், அது மாதிரி வந்து இவங்களுடைய மனசு இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல உற்சாகமா தான் இருக்கும். ஆனா தொட்டா சினிங்கன்னு சொல்லலாம், நல்லா ஜாலியா இருப்பாங்க. ஏதாவது சின்ன விஷயத்துக்கே அவ்வளவு பெரிய கோபம் வந்துடும். அவங்க வந்து சின்ன விஷயத்துக்கே அவங்க வந்து என்னை அப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொட்டா சினிங்க. அது மாதிரி உங்களுடைய ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய், மேஷ ராசி அதிபதி செவ்வாய் இல்லையா, இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதனால முன் கோபம் வர்றது, பேச்சுறது, கடுமையா பேசிடுறது, அவ்வளவு கோவப்படுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனாலும் உங்களை உங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால இவங்க நல்ல கருணை உள்ளவங்களாகவும் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற எண்ணம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பேச்சு மட்டும்தான் கொஞ்சம் ஹார்ஷா இருக்கும், மற்றபடி இவங்களுடைய மனசு நல்ல நல்ல மனசு தான். இப்படிப்பட்ட இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026வது வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த பொதுவாக வந்து இவங்களுடைய குணமும் வந்து நல்ல குணமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், செயல்கள் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். இவங்களுக்கு இந்த 2026ல முதல் 4 மாசம் ஜான்வரி டு ஏப்ரல், அது மாதிரி ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட், அப்புறம் ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர், இப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஃபிளட்ஜாக பார்க்கறதுக்காக நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அப்படி பிரித்து வச்சு பார்த்துக்கலாம். ஜனவரிலேருந்து ஏப்ரல்ல வந்து என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு 4வது வீட்டுல குரு பகவான் இருக்கார். உங்களுக்கு ஜென்ம சனியா நடக்கிறது. 4வது வீட்டுல குரு பகவான் இருந்து உங்களுடைய 10வது வீட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால தொழில் ரீதியா முன்னேற்றமான காலமா இருக்கும். போன வருஷம் 2025 நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் தள்ளி போயிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இந்த வருஷம் பிப்ரவரிக்கு மேல நடந்துரும். பிப்ரவரி வந்து மேல நிச்சயமா வந்து நடந்துரும். அது மாதிரி வந்து அது மட்டும் இல்லை, உங்களுக்கு குரு பார்வையே வந்து 6ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. முதல் 6 மாசம் பார்த்தோம்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு மாசமா இருக்கு, சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு. எல்லா விதமான தடைகளும் நீங்கி, எல்லா விதத்திலும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழில் ரீதியா வந்து நீங்க முன்னேற்றமான பாதையில நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. ஏழரை சனியில இருந்தாலும் இது வரைக்கும் வேலை கிடைக்காம துவச்சிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமா இருக்கிறது. கூட வேலை பார்க்குறவங்க யாரும் தடங்களா இருந்தாலும் அவங்க தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருவாங்க, இல்லை நீங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருவீங்க. அது மாதிரி அந்த தடையெல்லாம் நீங்கிறது. இது மாதிரியா பிரச்சனைகள் தொழில் ரீதியா இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நீங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி நடைபோடக்கூடிய ஒரு வருஷமா அந்த வருஷம் இருக்க போறது. அதுவும் வந்து முதல் 4 மாசத்துல, அதுவும் பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். பிப்ரவரில இருந்து ஜூன் வரைக்கும் உங்களுக்கு நல்ல உத்தியோக ரீதியா ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி ஆகி கடகராசிக்கு வர்றார். கடகராசிக்கு வரக்கூடிய குரு உச்ச குருவா இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஸோ அப்பையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால ஏற்கனவே ஜென்ம சனியினால ஏற்பட்ட உடல் ரீதியான கோளாறுகள் எல்லாமே நீங்கும். அது மாதிரிமா உங்களுக்கு வந்து பெருமை, புகழ், உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாம் உயரும். அதெல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக மிக அதிகமா இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. பொதுவா இந்த ராசிகள்ல பார்த்தோம்னா உங்க ராசியில ஜென்மத்துல ராகு, உங்களுக்கு 2ல வந்து சனி. இது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துற அதே காலகட்டங்கள்ல குரு பகவான் வந்து எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு விளக்கம் ஏற்படுத்துறார், எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு ரெஸ்கியூ கொடுக்குறார். பிரச்சனைகள் இருக்கும், ஆனா சமாளிக்கிறதுக்கு வேண்டிய வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருவார். அதனால குருனுடைய பார்வை எய்தர் ராகு லட்னம் சனி அவங்க மேலே இருக்கிறதுனால இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறது. பொருளாதார ரீதியா மிக மிக உயர்வான காலமா 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசம் வரைக்கும், அதுவும் ரெண்டாவது 4 மாச காலத்துல உங்களுக்கு நிச்சயமா வந்து நிறைய, ஏன்னா லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ வேலை கிடைக்கும், வேலையில உயர்வு கிடைக்கும், இல்லை வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னும் நான் அதிக சம்பளத்துல வேலை போடணும் அது கிடைக்கும். இல்லாட்டா தொழில் ரீதியா வந்து பார்த்துட்டு இருந்தீங்க, தொழில ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கு, அப்போ புது ஆர்டர் வந்து நல்ல தொழில முன்னேற்றமான ஒரு காலகட்டங்கள் நடக்கும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாவது 4 மாசத்துல உங்களுக்கு நடக்கும். அதாவது ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும், ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த காலகட்டம் பார்த்தோம்னா குரு பகவான் எகைன் வந்து சிம்ம ராசியிலேருந்து உங்களை பார்க்குறாரு, 7வது பார்வையை பார்க்குறாரு. ஸோ அப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா தொழில் ரீதியா உங்களுக்கு பார்ட்னர் கிடைக்கல, அதுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணிட்டு தான் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு 6வது வீட்டுக்கு வந்துடும். ஏற்கனவே 5வது வீட்டுலேருந்து பார்வையா இருந்தது, மீன ராசிக்கு 6வது வீட்டுக்கு வர்றாரு. 6வது வீட்டுலேருந்து அவர் வந்து உங்களுக்கு 2வது வீட்டை பார்க்குறாரு. 2வது வீட்டை பார்க்கணும், பொருளாதார ரீதியான உயர்வுகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா பொதுவாக வந்து திருமணம் இந்த மாதிரியான காலகட்டங்கள், குடும்பம் அமையிறது, இதெல்லாம் வந்து 3வது 4 மாசத்துல நிச்சயமா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். முதல் 4 மாசத்துல குரு பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ வந்து நீங்க திருமணம் அந்த மாதிரியான விஷயங்களை விட்டுட்டு தொழில முன்னேற்றங்கள் இந்த மாதிரியான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா முதல் 4 மாசம் அதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அடுத்த 4 மாசம் குரு பெயர்ச்சியாகி உச்ச குருவா இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஸோ வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் உங்களுடைய திருமணம் அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முயற்சி எடுக்கலாம், முன்னெடுக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல காலமா இருக்கு. அதே நேரத்துல மதிப்பு மரியாதை அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க முன்னெடுக்கலாம். அது மாதிரி வெளிநாடு பயணங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கலாம். தொழில் ரீதியா இன்னும் அடுத்த ஸ்டெப் எடுக்கணும், இல்லை விரிவாக்கம் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கலாம். இது எல்லாமே எடுக்கக்கூடிய காலகட்டமா ரெண்டாவது 4 மாசம் இருக்கும். மூணாவது 4 மாசம்ன்றது எகைன் குரு வந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வரும்போது அதை வந்து எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்பையும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பல பேருக்கு குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகி நல்லபடியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பாக்குறோம்னா பொருளாதார ரீதியா இது வரைக்கும் நீங்க ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பீங்க, லோன் தான் கட்டிட்டே வந்திருப்பீங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போறது. இந்த மாதிரி ஏன்னா அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து 6ல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால வந்து கடன்கள் இருந்ததுன்னா அதை அடைக்கிறது, உடல்நிலை கோளாறுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த 3வது 4 மாசத்துல நடக்கும். இப்படி வந்து உங்க செக்மெண்டா பிரிச்சு நீங்க புரிஞ்சுக்கிட்டே நல்லது. பொதுவாக உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால நீங்க சிவபெருமானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உங்களை வந்து இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சேர்ந்து அபிஷேகம் பண்றது, அதுவும் சோமவாரத்துல அபிஷேகம் பண்றது, இல்ல பிரதோஷ நேரத்துல அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்சதை கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணீங்கனாலே பொதுவா இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த வருஷம் பொதுவா பார்த்தோம்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்கும் குரு பகவான் பெரிய ரெஸ்கியூ கொடுக்குறார். பெரிய லெவல்ல அவர் வந்து பாதுகாப்பு கொடுக்குறார். ஸோ அதனால குருவன் அங்கிருந்து உங்களுடைய அந்தந்த இடங்களை பார்த்து பாதுகாப்பு கொடுக்கறதுனால பொதுவாக இந்த ராசி அன்பர்களுக்கு கஷ்டமா இருக்க வேண்டிய அந்த காலம் ஆனா வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வகையிலையும் குரு பகவான் ஹெல்ப் பண்றார். அதனால அந்த குரு பகவான் வந்து சிவன் கோயில்ல குருதட்சிணாமூர்த்தி அப்படின்னு நம்ம இருக்கோம், அதை போய் நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னாலே நல்ல பலன்கள் அதிகமா கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் பொறுத்தவரை மீனராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கணும். வாழ்க்கை எல்லாத்துல முன்னேற்றங்கள் கிடைக்கணும். உங்களுடைய குழந்தைங்களுக்கு எல்லாம் முன்னேற்றங்கள் கிடைக்கணும். படிப்பு ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கும். இது மாதிரி எல்லா விதத்துலையும் நல்ல பலன்கள் நடக்கும். எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல் 4 மாசத்துல உங்களுக்கு தொழில் அது மாதிரியான விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா 6ஆம் மாசத்துல 10ஆம் மாசத்துக்குள்ள திருமணம் அது சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்லை வெளிநாடு வேலைகள் அதெல்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல 3வது 4 மாசம் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய இந்த வருஷத்துல இந்தந்த மாதிரியான விஷயங்களுக்கு அப்பப்போ முயற்சி பண்ணோம்னாலே உங்களுக்கு வெற்றி தான். உங்க எல்லாருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிங்கோ. அது மாதிரி ஜென்ம சனி நடக்கிறனால சனிக்கிழமை சனி பகவானுக்கு விளக்கு போடுங்க. அது மாதிரிலாம் சனி பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள் சாதம் வச்சு போடலாம். இல்லாட்டினா வந்து சனிக்கிழமையில முதல் சனிக்கிழமை இல்லை கடைசி சனிக்கிழமை இது மாதிரி வச்சுட்டு மாசத்துல ஒரு நாளைக்கு கூட எள் சாதம் வாங்கி நீங்க வந்து சனி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி 4 பேருக்கு விநியோகம் பண்ணலாம். இல்லாட்டினா வெறும் விளக்கு போட்டு சனி பகவானை வேண்டிட்டு நாகரை சுத்தி சனி பகவானை வேண்டிட்டு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு யாரான ஊனமுற்றவங்களுக்கு முடியாதவங்களுக்கு நீங்க வந்து அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கனாலே இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு மிக நல்ல பலன்களே கிடைக்கும். உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஜாதகத்தை ஒரு தரம் காமிச்சு இந்த வருஷத்துல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பண்ணீங்கனாலே இந்த வருஷம் உங்களுக்கு மிக நல்ல வருஷமாக இருக்கும். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் நல்ல பலன்கள். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.